நினச்ச நேரத்தில் சுக்குமல்லி காஃபி போடணும்னா இந்த மாதிரி மசாலா அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு தேவையான சுக்குமல்லி காஃபி பவுடர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். மழை சீசன் வந்துட்டாலே எல்லாருக்குமே சளி பிடிச்சிக்கிறோம், தொண்டை கட்டிக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இதை பயன்படுத்தி சுக்கு காஃபி குடிச்சிங்கன்னா உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது சுக்கு காஃபி பவுடர் பண்ணுறதுக்காக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து முழு மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய், 3 துண்டு அளவுக்கு வந்து சுக்கு. சுக்குன்னா இஞ்சியை வந்து காய வச்சு எடுத்தாக்க சுக்குங்க. சுக்கை வந்து நல்லா தட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மல்லி, மிளகு, அதுக்கப்புறம் ஏலக்காய் இதெல்லாத்தையும் சேர்த்து மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுக்கணும். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். சுக்கை வந்து இந்த மாதிரி இடிக்கல்லில் வச்சு நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையுமே சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. 2 நிமிஷம் போல் அது மணம் வர்ற வரையும் வறுத்தா போதும், ரொம்ப கருக விட்டுற வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி வறுத்து விட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மசாலாவை சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டீ தூள் சேர்க்கணும். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து டீ தூள் சேர்த்துட்டு இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். டீ தூளும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா அருமையான மசாலா பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு தேவையான மசாலா பவுட்ரு வந்து ரெடிங்க. இதை பயன்படுத்தி சுக்கு காஃபி ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சுக்கலாம். ட்ராவல் போகிறவங்க கூட எடுத்துக்கிட்டு போகலாம். இப்போ சுக்கு காஃபி போடுறதுக்காக 3 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை வந்து நல்லா வடிகட்டிட்டு எடுத்து குடிச்சு பாருங்கள். செம்ம டேஸ்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான சுக்கு காஃபி.